இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பேனில் ஆயில் ஊற்றி அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு ஜீரகம் சேர்த்துருவோம். இங்கே பாருங்கள், கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் ஜீரகம் இதெல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பொட்டேட்டோவை இதில் ஆட் பண்ணிடலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, அந்த பொட்டேட்டோவை இதில் ஆட் பண்ணிவிடுவோம். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இது நல்லா இந்த ஆயிலே பார்த்திங்கன்னா நல்லா இது குக்காகி பச்சை வாடையெல்லாம் போய் வரணும். ஏற்கனவே பாயில் பண்ண டொமேட்டோ பொட்டேட்டோ தானே, அதனால் நீங்கள் வந்து இதை க்ளோஸ் பண்ணிலாம் வைக்க தேவையில்ல. வேணால் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பிளாக்காக வரட்டும், நம்ம அப்போ எடுத்துடலாம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஃபைனலாக எந்த அளவுக்கு குக் ஆகிருக்குன்ட்டு நல்லா பிளாக்காக ஆயிடுச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு இது குக்காகி வந்திருக்குன்னு நல்லா இதில் பாருங்கள். இதில் ஒட்டவே இல்லை, அடியே பிடிக்காது. அந்த அளவுக்கு நல்லா குக்காகி வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.